Crunchyroll Anime Booth Park.
வணக்கம் நேயர்களே, அன்பார்ந்த நேயர்களுக்கு தக்காளி சாதம் செய்ய போகிறோம். இது எப்படி செய்யணும் பாருங்கள். குக்கரை காய வைக்கவும். அதில் எண்ணெய் 100 கிராம் எண்ணெய் ஊற்றி சோம்பு, சீரகம், பட்டை, சோம்பு, சீரகம், பட்டை, ஏலக்காய், கிராம்பு, அன்னாச்சிப்பூ அனைத்தையும் போட்டு நன்றாக வதக்கவும். சிறிய வெங்காயம் நன்றாக 4 பச்சை மிளகாய் போட்டு, குழந்தைங்க சாப்பிடுவாங்க, காரமாக இல்லாமல் இருக்கணும். அதனால் 4 வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டு மல்லித்தழை போட்டு வதக்கவும் நன்றாக. புதினா மல்லி தக்காளி பேஸ்ட்டை போட்டு நன்றாக கிளறி விடவும். சிறிதளவு வரைக்கும் வதக்கி விடவும்.
இஞ்சி பேஸ்ட்
அதுக்கப்புறம் 2 ஸ்பூன் தயிர் ஊற்றி கிண்டவும்.
இஞ்சி பேஸ்ட்டு போட்டு நன்றாக சிவப்பாக வதக்கி விடவும்.
தயிர் ஊற்றி நல்லாக சுற்றி கிளறி விட்டு கார மசாலா பொடி நல்லாக போட்டு கிளறவும்.
சொல்லுங்கம்மா.
பட்டாணி 1/2 கிலோ அரிசி, 1/2 கிலோ தக்காளிக்கு தகுந்த மாதிரி அதை நன்றாக கிளறி விடவும்.
அரைந்த பட்டாணியை ஊற வைத்து அதில் இஞ்சி போடவும்.
1/2 கிலோ அரிசிக்கு 1 லிட்டர் தண்ணி ஊற்றுங்கள். 1 லிட்டர் தண்ணி ஊற்றி 2 சால்ட்டு போட்டு மூடி வைங்கள். ஏன்னா உப்பு நிறையா போயிடுச்சுன்னா சாப்பிட முடியாது இல்லையா, அதனால் 2-3 சால்ட்டு போட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு சால்ட்டு போட்டுக்கலாம். குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். அதனால் சால்ட்டு கம்மியாக போட்டு காரம் கம்மியாக போட்டு வைக்கணும். நல்லாயிருக்கும், இது ருசியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. தண்ணியை ஊற்றி 1 லிட்டர் தண்ணியை ஊற்றி மூடி வைக்கவும். அதுக்கு தக்காளி சாதத்துக்கு குருமா வைக்கணும் தொட்டுக்கிறதுக்கு. பட்டாணியை நன்றாக ஊற வைத்த பட்டாணியை எடுத்து வானிலில் போடவும். எண்ணெய் ஊற்றவும். எண்ணெயில் அழகாக காய்ந்ததுக்கப்புறம் 2 சோம்பு, பட்டை, ஏலக்காய், கிராம்பு போட்டு நன்றாக வதக்கி விடவும். இந்த கடுகு போடுங்க, வாசமாக இருக்கும். சிறிய வெங்காயம் நறுக்கி போட்டுக்கோங்க கொஞ்சம். இதோடு இஞ்சி பேஸ்ட்டு, சோம்பு போடுங்க, கொஞ்சம் வாசமாக இருக்கும். புதினா மல்லி 2-3 போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும்.
மஞ்சள் ஸ்பூன் போடுங்க, ஒரு ஸ்பூன். கார மசாலா தூள் போடுங்க. கார மசாலா தூள் ஒரு ஸ்பூன் போட்டு 2 ஸ்பூன் கார மசாலா தூள் போட்டு லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றுனிங்கன்னா அது கருகாமல் நல்லா வாசமாக இருக்குங்க. மசால் பொடி வதக்கி போட்டிங்கன்னா அதோடு பட்டாணியை நன்றாக போட்டு கிளறி விடவும். கொஞ்சம் தேங்காய் பூ பால் ஆட்டி தேங்காயை அரைத்து விட்டு அதில் போடவும். தேங்காய் பால் ஊற்றுங்கள். தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. பட்டாணி குருமா ரெடி ஆயிடுச்சு. தக்காளி சாதமும் பட்டாணி குருமாவும். பட்டாணி குருமா இப்படி வச்சிங்கன்னா கறி குழம்பு மிஞ்சி. நன்றி நேயர்களே. இந்த சமையல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.